kovai மாவட்டத்தின் பல்வேறு துணை மின் நிலையங்களில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் நாளை மறுநாள் ஜூன் பத்தாம் தேதி நடைபெறவுள்ளதால் பல்வேறு பகுதிகளில் மின் தடை அமலில் இருக்கும் என தமிழ்நாடு மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. கவுண்டம்பாளையம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர மின் பராமரிப்பு பணி நாளை மறுநாள் ஜூன் பத்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இதனால் அத்திக்கடவு திட்ட பகுதிகள், வீட்டு வசதி வாரியம், A R Nagar, Jaivar colony, Chamundeswari Nagar, Suguna Nagar, Ashok Nagar, Murugan Nagar, Bharathi Nagar ஆகிய பகுதிகளில் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை மின் விநியோகம் இருக்காது. தேவராயபுரம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணி நாளை மறுநாள் நடைபெறவுள்ளதால் தேவராயபுரம், போளுவாம்பட்டி, விராலியூர், நரசிபுரம், ஜே என் பாளையம், காளியண்ணன் புதூர், புதூர், தென்னமநல்லூர், கொண்டையம்பாளையம், தென்றல் நகர் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது. மாதம்பட்டி துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணி நாளை மறுநாள் நடைபெறுவதால் மாதம்பட்டி, ஆலாந்துறை, குப்பனூர், கரடிமடை, பூண்டி, செம்மேடு, தீத்திப்பாளையம், பேரூர், கவுண்டனூர், காளம்பாளையம், பேரூர், செட்டிப்பாளையம் ஆகிய பகுதிகளில் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை மின் விநியோகம் இருக்காது என மின்வாரிய அதிகாரிகள் இன்று தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரியநாயக்கன்பாளையம் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணி நாளை மறுநாள் நடைபெறுவதால் பெரியநாயக்கன்பாளையம், நாயக்கன்பாளையம், கோவனூர், கூடலூர் கவுண்டம்பாளையம், ஜோதிபுரம், பிரஸ் காலனி, வீரபாண்டி, செங்காளிப்பாளையம், பூச்சியூர், சாமநாயக்கன்பாளையம், அத்திப்பாளையம், கோவிந்தநாயக்கன்பாளையம் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் சார்பில் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மருதூர் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணி நாளை மறுநாள் நடைபெறுவதால் நெல்லித்துறை, நஞ்சையகவுண்டபுதூர், கெண்டபாளையம், தொட்டாசனூர், பத்ரகாளியம்மன் கோவில், தேவனாபுரம் பகுதிகளில் அன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை மின் விநியோகம் இருக்காது என மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பவானி பேரேஜ் துணை மின் நிலையத்தில் மாதாந்திர பராமரிப்பு பணி நாளை மறுநாள் நடைபெறுவதால் தோளம்பாளையம், வெள்ளியங்காடு, சிலியூர், தாயனூர், மருதூர், சென்னியம்பாளையம், காரமடை, தேக்கம்பட்டி, சிக்கராம்பாளையம், கரிச்சிப்பாளையம், கண்ணார்பாளையம், களட்டியூர், புஜங்கனூர், எம் ஜி புதூர் ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் இருக்காது என மின்வாரியம் சார்பில் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது.